Descriptive like an adjective. I gotta bend better against people who it, Being negative when you should be getting after it. I got facts over facts, over tracks. is a that getting slow, speaking fast? Got the roast, got the gas. Think I'm okay, at last, but I don't know if that can erase all the past and the pettiness. A reflection of the emptiness. Delirious. You think you're with my time? You're delirious, mysterious. Because you are the undefended you'll You know I'll always be a bit superior. Get off. No humble brag. I want you to hear words. You can say them back. I want you to feel free from the chains that last. And to believe in what you got. to All this confidence screams a modestness. I'm not here to say today, that's for you to take away. I could play a million mind games, but it's for a six. Something not illogical, something that is magical. Rub it on and watch it go. Make yourself. So remarkable Thoughts in my head A collage and they spread. I'll be great one day Going off of my meds No I'm not giving up No I'm not giving in I will make it to the top Taking off And knowing I gotta make it I'm saving every day to taste it I'm patient but my mind It can hardly take it I'm chasing a dream That I got to every major കാട്ടുപോ Thank you. மேடையில் வீட்டிருக்க கூடிய அனைத்து சிறப்பு அழைப்பாளர்கள் ஆசிரியர் பெருமக்கள் பெற்றோர்கள் மாணவர்கள் மாலை வணக்கம் இந்த மாதிரி கவர்மெண்ட் எனக்கும் ஒரு நல்ல ஒரு பாண்டிங் இருக்கு முதல்ல சொல்லணும் இங்க இருக்க என்னை பொறுத்த வரைக்கும் தியாகிகளா கண்ணுக்கு தெரிகிறாங்க ஹெச்எம் சொல்லிட்டு இருந்தாங்க இங்க பிஜி போஸ்டே இருக்கு ஏழு போஸ்ட் இருக்கு எல்லாமே வேகண்ட் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க சரி உங்களுக்கு தெரியுமா வெளி அதாவது கோட்டைப்பட்டம் தவிர எனக்கு தெரிஞ்சு இந்த டிஸ்ட்ரிக் தவிர வெளியில திருச்சியோ இல்ல அதுக்கு நியர்பை சவுத் தென் நார்த் சைட்ல இருக்கிற டிஸ்ட்ரிக்ட்ல பிஜி போஸ்டுக்கு எவ்வளவு டிமாண்ட் அப்படித்தானே அப்போ ஒரு ஸ்கூல்ல ஏழு பிஜி போஸ்ட் இருக்கு இருக்குன்னு தெரியல ஒரு டீச்சர்ஸ் வேகண்ட் இருக்கு அப்படி அப்படின்னா சம்திங் இட் இஸ் வெரி சர்பிரைசிங் பேரண்ட்ஸ் பேரண்ட்ஸ் ஏதாவது உங்களுக்கு புரிஞ்சுக்க முடியுதா சரி பிஃபோர் தட் ஒரு ஒரு விஷயத்தை பதிவு பண்ணிக்கிறேன் இதுக்கு முன்னாடி டிஎஸ்பிக்கு முன்னாடி பத்து வருட காலம் நான் ஆசிரியராக பணியாற்றி இருக்கிறேன் பத்து வருட காலம் அதில் எட்டு வருஷம் கவர்மெண்ட் ஸ்கூலில் இருந்திருக்கேன் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் ப்ரைவேட்டில் ஒர்க் பண்ணியிருக்கேன் என்னுடைய இனிஷியல் ஸ்டேஜில் நான் செகண்ட் டிகிரி டீச்சராக என்னுடைய பணியை வந்து நான் ஆரம்பித்தேன் தெட்டில் கிளியர் பண்ணி ஒன் டு ஃபிஃப்த் வரைக்கும் இருக்கிற ஒரு டீச்சராக இருந்தேன் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வேலை பார்த்தேன் அங்கே ஒரு த்ரீ இயர்ஸ் அண்ட் அதுக்கப்புறம் பிஜியாக ஒரு பிஜி இங்கிலீஷ் பிஜி இங்கிலீஷாக ஒரு ஃபைவ் இயர்ஸ் கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூல் ட்ரிச்சி டிஸ்டியில் ஒர்க் பண்ணேன் நான் என்னோட அட்டெம்ட் குரூப் சிவில் சர்வீஸ் இதுல எனக்கு பெருசா ஆச்சரியப்படுறதுக்கு ஒரே ஒரு விஷயம் என்ன இருக்குன்னா என்னுடைய முயற்சியினால இங்க அது இருக்க இங்க நான் நிறைய பாக்குறேன் படிப்புக்கு வந்து நிறைய இம்பார்ட்டன்ஸே கொடுக்கறது இல்லைன்னு சொல்றதை விட இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன் ஏன் அந்த ட்ரெண்டு ஏன் அந்த ட்ரெண்டுனா கடலுக்கு போறோம் ஒரு நாளைக்கு போனா நல்ல கை நிறைய காசு வருதுன்னு நினைக்கிறேன் அப்படிதான் அப்படியா பாய்ஸ் நீங்க சொல்லணும் பேசலாம் இது மேடையில பேச பேசுற மாதிரி எனக்கு வேண்டாம் நீங்க ஏதாவது ஆன்சர் சொன்னீங்கன்னா அதுல இருந்து கூட நான் தெரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும்னு நினைக்கிறேன் ஏன் வந்து ஸ்டடிஸ்ல இங்க இருக்கிறவங்க அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் காட்டுறது இல்ல இந்த எக்ஸாம்ஸ் ஃபேஸ் பண்றது அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே இல்ல எந்த கோச்சிங் சென்டரும் நான் பாக்கல இன்னும் உள்ள போனோம்னா நிறைய சிவில் சர்வீஸ் எக்ஸாம்ஸ்க்கு கோச்சிங் பண்றாங்க பேங்க் எக்ஸாம்க்கு போறாங்க காலேஜஸ் நிறைய இருக்கு இங்க வந்து ஸ்கூல்ஸே மினிமமான ஸ்கூல்ஸ் தான் உங்களுக்கு ஒரு ஒரே ஒரு விஷயம் வந்து இது வரைக்கும் தெரிஞ்சிருக்கும் ஆனா அதுக்கு நிறைய இம்பார்டன்ஸ் கொடுக்காம இருந்திருப்பீங்க படிப்பை தவிர ஒரு நல்ல விஷயம் நம்மள வந்து லாஸ்ட் வரைக்கும் கொண்டு போகுதுன்னா அது அது மட்டும்தான் படிப்பு மட்டும்தான் இருக்கும் இங்க இருக்கிற தொழிலா தொழில் ஓகேதான் அதுக்கும் உங்களை உங்களுடைய அறிவை மேம்படுத்திக்கிறதுக்கு கண்டிப்பா படிப்பு கண்டிப்பா தேவை நான் ஏன் இங்க இருக்கிறவங்களை தியாகிகள்னு சொன்னேன் தெரியுமா எனக்கு தெரியும் இந்த ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல வேலை பாக்குறது எவ்வளவு டஃப்ட் அதுவும் எஸ்பெஷலி பாய் ஸ்கூல்னா கேட்கவே வேணாம் அவங்க தான் உசுர கையில புடிச்சிட்டு வேலை பார்க்கணும் அப்படித்தானே கண்டிப்பா நீ வந்து கிளாஸ் நடத்தும் போது நிறைய கலாய்ப்ப அவங்கள நிறையா வந்து நீ கமெண்ட் பண்ணுவ அதெல்லாம் காதில் கேட்டும் கேட்காத மாதிரி அவங்க என்ன வேலையோ அதை தான் செய்யணும் ப்ளஸ் இதில் உன்னுடைய ஒழுக்கத்தையும் அவங்க பார்த்துக்கணும் நாளைக்கு நீ ஏதாவது தவறான வழியில் போனால் கூட பாரு என்ன சொல்லி கொடுத்தாங்கன்னு பேரண்ட்ஸை கேட்க மாட்டாங்க கண்டிப்பாக டீச்சர்ஸ் கேட்பாங்க பேரண்ட்ஸ் கொண்டு டீச்சர்ஸை தான் கேட்பாங்க ஸோ என்னுடைய ரெக்வஸ்ட்டு பேரண்ட்ஸ் சைடில் என்னன்னா ஆஸ் அ போலீஸ் ஆஃபீஸராக தாண்டி ஒரு நார்மல் ஒரு இதுக்கு முன்னாடி வேலை பார்த்த ஒரு டீச்சராகட்டும் சரி இப்போ ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற ஒரு ஆஃபீஸராகட்டும் சரி ஒரு பப்ளிக்கா நான் உங்கள்கிட்ட ஒரு ரெக்வஸ்ட் பண்றேன் உங்க பசங்களை தயவு செஞ்சு மோட்டிவேட் பண்ணுங்க நிறைய பேர் வந்து அவங்கள பெரிய ஆளாக்கணும் அப்படின்லாம் யோசிக்கிறீங்க அது படிப்பை தாண்டி வேற எல்லாம் இன்வால்வ் பண்றீங்க மோட்டிவேட் பண்றீங்க ஏன் வந்து இதுல என்கரேஜ் பண்ண மாட்டேங்கிறீங்க அதை

நிறைய நேரம் இல்லாம பார்ட் டைம் ஜாப்ஸ் பண்ணி ஒரு அடைய வேண்டிய அந்த இடத்த பொசிஷன் அடையணும்னு நிறைய பேர் கஷ்டப்பட்டு இருக்காங்க நிறைய பேர் நிறைய பேர் கஷ்டப்பட்டு இருக்காங்க நிறைய பேர் கஷ்டப்பட்டு இருக்காங்க அப்படி இருக்கும் போது நமக்கு வாய்ப்புகள் கிடைக்கும் போது அதை பயன்படுத்திக்காதது எனக்கு தெரிஞ்சது ஒரு பெரிய முட்டாள்தனம் நான் நினைக்கிறேன் ஒரு சில ஒரு சில விஷயங்கள் வந்து கேட்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கு இந்த ஏஜ்ல லெவன்த் டுவெல்த் டென்த் நைன்த் இந்த பசங்க நிறைய இந்த சப்டன்ஸ் அபியூஸ் சொல்லுவாங்க கஞ்சா குட்கா இந்த மாதிரி விஷயங்களுக்கு எல்லாம் அடிமையாக அவங்களுடைய லைஃபை ஸ்பாயில் பண்ணிடுறாங்க சின்ன பசங்களுக்கு கூட தெரியும் சொல்றாங்க பாருங்க சிக்ஸ்த்து படிக்கிற பசங்களுக்கும் கூட தெரியும் அதெல்லாம் நாம் நினைக்கிறோம் நம்ம நம்ம குழந்தைங்க நமக்கு எப்பவுமே குழந்தைங்களாவே தெரிவாங்க அவங்க எவ்வளோ வளர்ந்தாலும் பா பொண்ணுங்களாக இருந்தால் பாப்பான்னு கூப்பிடுவோம் பசங்களாக இருந்தால் தம்பி இப்படி தான் கூப்பிட்டுட்ருக்கோம் ஆனால் அவங்க வளர்ந்தா அவங்களுக்கு எவ்வளோ அறிவு இருக்குது எவ்வளோ உலக விஷயங்களை அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க அதுவும் எஸ்பெஷலாக நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்கிறத காட்டிலும் நிறைய கெட்ட விஷயங்களை தெரிஞ்சுக்கிறாங்க அது வந்து ஈஸியாக அவங்கள வந்து சேருது கூட நமக்கே நல்லா தெரியும் இந்த விஷயங்கள் தவறு அப்படிங்கும் போது ஆட்டோமேட்டிக்கா அதுலிருந்து நமக்கு அதுலிருந்து நம்ம வெளியில வரமாட்டேங்கிறோம் ரொம்ப ரொம்ப பிராக்டிக்கலா அதுல போய் உள்ள நோன்னு அந்த தவறை நம்ம பண்ணிடுறோம் நிறைய தவறு பண்ணதுக்கு அப்புறம் மாட்டிக்கிட்டு தயவு செஞ்சு என்ன காப்பாத்துங்க அப்படின்னு சொல்ற பசங்களை நான் கண் கூட பாக்குறேன் இதுல இருந்தெல்லாம் நீ இது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நீ உள்ள இன்வால்வ் ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா உன்னை வேற விஷயங்கள்ல என்கேஜ் பண்ணணும் இட் இஸ் ஒன்லி திங் உன்னோட ஸ்டடிஸ் மட்டும்தான் சும்மா படி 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 சொல்றாங்க என்னத்த படிக்கிறது அதானே நிறைய விஷயங்கள் இருக்கு நான் முதல்வன் ஸ்கீம் எல்லாம் இருக்குல்ல நான் முதல்வன் ஸ்கீம்ல அதுலலாம் உன் டீச்சர்ஸை கேட்டால் ஆஃப்டர் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் நீ என்னென்ன படிக்கணும் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு இப்போ இப்போ ரீசெண்டாக ரயில்வேலாம் ஆள் எடுத்துட்டு இருக்காங்க அரௌண்ட் தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் மெம்பர்ஸ் எடுக்கிறாங்க அதெல்லாம் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்ஸ் நீ ஒன்ஸ் இந்த மாதிரியான ஜாப்ஸில் நீ உள்ளே போயிட்டனா ஆட்டோமேட்டிக்கா உன்னுடைய திங்கிங் வேற மாதிரியாக இருக்கும் உன்னுடைய ஜென்ரேஷன் மாறுவாங்க உன்னுடைய உனக்கு அடுத்து வரக்கூடிய அந்த ஜென்ரேஷன் இன்னும் பிரில்லியண்டாக வருவாங்க இப்போ இங்கே இருக்கிற இப்போ இந்த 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 ஜென்ரேஷன் இதுக்கு அடுத்து வர ஜென்ரேஷன் இதுக்கு அடுத்து வர ஜென்ரேஷன் இப்படியே இருந்ததெல்லாம் நல்லா இருக்குமா இப்படி இப்படியே இருந்தால் நல்லா இருக்குமா நான் இப்படி பைக்கு முறுக்கிட்டு போகிறேன் ஒரு ஆட்டிடியூடு காட்டுறேன் ஃபோன் எடு ஃபோன் எடுத்து நான் வந்து ரீல்ஸ் எடுக்கிறேன் நான் ரீல்ஸ் பண்ணுறேன் இது இது ஓகேவா லைஃப்க்கு இது செட் ஆகுமா கண்டிப்பாக நடக்காது சரி ஒரு நாளில் பதினஞ்சு மணி நேரம் பதினாறு மணி நேரம்லாம் படிக்கிறாங்க அந்த மாதிரி நம்ம படிக்கிறோமா கிடையாது ஒரு மணி நேரம் படிக்கிறோம் ஸ்கூலுக்கு வர்றதே பெருசாக இருக்குது ஸ்கூலுக்கு வந்து ஸ்கூலில் அட்டண்டன்ஸ் கொடுக்கறதே பெருசாக இருக்குது

போலீஸ் போலீஸ் டிபார்ட்மெண்ட் சைடில் உங்களுக்கு எந்த ஹெல்ப் என்ன வேணும்னாலும் யூ கேன் அட் எனி டைம் யூ கேன் கான்டாக்ட் மீ அண்ட் அப்பார்ட் ஃப்ரம் தட் ஏதாவது உங்களுக்கு படிப்பு சம்மந்தமாக ஏதாவது சம் கோச் பண்ணணும் அந்த மாதிரி எதாவது இருந்தாலும் சொல்லுங்கள் கண்டிப்பாக எங்கள் சைட்லேருந்து நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம் தயவு செஞ்சு படிக்க தயவு செஞ்சு உங்களுடைய இந்த ஆட்டிடியூடை சேஞ்ச் பண்ணிவிட்டு ஸ்கூலுக்கு ரெகுலராக வாங்க ஸ்கூலுக்கே வரதில்லைன்ற கம்ப்ளைண்ட்லாம் இருக்குது ரெகுலரா வாங்க கொஞ்சம் இப்ப பாக்குறேன் எனக்கு யாருக்கும் மாத்திரம் ஒரே ஒரு ஒரே ஒரு ஆயுதம் உன்னுடைய படிப்பு மட்டும்தான் உனக்கு என்ன வேற ஸ்போர்ட்ஸ்ல வேற ஏதாவது எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்ல உனக்கு ஏதாவது ஆர்வம் இருந்ததுன்னா தயவு செஞ்சு அதில் பண்ணு உன்னுடைய லைஃப் மாத்திரம் ஒரே ஒரு விஷயம் உன்னுடைய மனநிலை அது தான் இருக்கு நீயா நினைச்சு உன்னுடைய மாத்திக்காத வரைக்கும் உன் லைஃப் மாறாது பண்ணு நான் இன்னைக்கு காலையில கூட சொல்லிட்டு இருந்தேன் நம்ம பண்ற எல்லா விஷயத்துக்கும் பொறுப்பாளர்கள் நாம மட்டும்தான் நம்ம லைஃப் நல்ல விதத்துல போகுதா அது நான் நம்ம கையில தான் இருக்கு கெட்ட விதத்துல போய் ஒரு தப்பான விஷயத்துல மாட்டிக்கிறோமா அதுவும் நம்மனால மட்டும்தான் நாம யாரையுமே பிளேம் பண்ண முடியாது அவன் பண்ணலாம் நான் பண்ணுனேன் அவன் பண்ணா நீ பண்ணுன்னு என்ன உனக்கும் அந்த சுய சுய அறிவு இருக்குது இதை பண்ணணுமா வேணாமான்னு இதுக்கு முன்னாடி நீ ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்தனா அந்த தவறு வாழ்க்கையிலே நடக்காது அதுக்கப்புறம் நீ ஃபீல் பண்ணவே தேவையில்லை நீ தவறுன்றது எல்லாரும் பண்ணக்கூடியதா பட் அதுலேருந்து ஒரு லேர்னிங் கண்டிப்பாக வேணும் அந்த லேர்னிங் தயவு செஞ்சு எடுத்துக்கோ புக்ஸை தாண்டி நிறைய உலகத்தில் நிறைய விஷயங்கள் இருக்குது இந்த நாட்டில் நிறைய விஷயங்கள் நடக்குது அது எல்லாத்தையும் கொஞ்சம் நீ அனலைஸ் பண்ண அப்படின்னா உன்னுடைய லைஃப் நல்லா சேஞ்ச் ஆகும் என்னுடைய நடந்த ஒரு சின்ன விஷயத்த மட்டும் சொல்லிடுறேன் எம் பிஏ முடிச்சுட்டு அப்போ செகண்ட் கிரேடா ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன் அப்போ எம்ஏ கிளியர் பண்ணதுக்கு அப்புறம் நான் நினைச்சது என்னன்னா லைக் பிஜி ட்ரை பண்ணலாம் குரூப் ஒன் வந்து அது அது பாட்டுக்கு போயிட்டு இருந்துச்சு பிஜி ட்ரை பண்ணலாம் ஏன் வந்து நம்ம படித்த படிப்புக்கு அடுத்த அடுத்த ஒரு வேலை கிடைக்கும் போது ஏன் அங்கே அதில் போகாமல் இருக்கணும் அப்படின்ட்டு ஸோ ஜஸ்ட் ஒரே மாதம் தான் நான் வந்து என்னுடைய டிஆர்பி கோச்சிங் எடுத்தேன் இங்கிலீஷு என்னுடைய மேஜர் இங்கிலீஷ்கிறதுனால ஒன் ஒரே ஒரு மாதம் தான் போனேன் அதுக்கப்புறம் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் டூ டுவெண்ட்டி டேஸ் லீவ் போட்டுட்டு வீட்டில் செல்ஃபாக தான் ப்ரிப்பேர் பண்ணேன் மார்னிங் எழுந்து சப்போர்ட் பண்ணாங்க என்னுடைய பேரண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணாங்க மார்னிங் எழுந்தது ஒரு ஒன் ஹவர் ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் மட்டும்தான் ஒர்க் இருக்கும் அவ்வளோதான் அதுக்கப்புறமேட்டு கம்ப்ளீட்டாக என்னுடைய ஸ்டடிஸ் மட்டும்தான் பார்த்தேன் மினிமம் ஒரு ஃபிஃப்டீன் ஹவர்ஸ் படிச்சிருப்பேன் ஒரே அட்டம் தான் சீரியஸ்லி எனக்கு அதுக்கு முன்னாடி டிஆர்பினால் என்னன்னே தெரியாது டிஆர்பியோட சிலபஸ் தெரியாது டிஆர்பி பேட்டர்ன் என்னுடைய மேஜரில் எப்படி கொஸ்டின் கேட்பாங்க எதுவுமே தெரியாது பட் அந்த சிலபஸை படித்தேன் எப்படி கொஸ்டின்ஸ் வருன்றதை அனலைஸ் பண்ணேன் அதே அட்டம்ப்ட்டில் திருச்சி டிஸ்ட்ரிக்டில் ஓவரால் ஃபோர்த் எடுத்து திருச்சி டிஸ்டிக்லேயே வேலை கிடச்சிருச்சு இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா நாம் ஒரு விஷயத்தில் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருந்தோம் அப்படின்னா நமக்கான எல்லா விஷயங்களையும் நாம் ஆட்டோமேட்டிக்காக அதில் தேடி போவோம் அது எல்லாமே நம்மளை வந்து நோக்கி வரும் சேம் அதே மாதிரி தான் குரூப் ஒன் ஆகட்டும் ஆஃப்டர் பிரிலிம்ஸ் கிளியர் பண்ணதுக்கப்புறம் மெயின்ஸ் படிக்கிறதுக்கு நான் இருந்து சென்னை கிளம்புனேன் அங்கே சேம் இதே மாதிரி ஒரு டூ அண்ட் ஆஃப் மந்த்ஸ் மட்டும்தான் படிச்சது தென் ஒர்க்கில் இருந்ததுனால பிஜியாக இருந்ததுனால பெருசாக லீவ் போட முடியல ஏன்னா டுவெல்த் பசங்க இருந்துட்டு இருந்தாங்க லீவ் போட முடியல தென் என்னுடைய ஃப்ரீ டைமை கோவிடுனால கொஞ்சம் டைம் கிடச்சிச்சு அந்த டைமை யூஸ் பண்ணிக்கிட்டு ஸோ அதே தான் அதே அட்டம் மெயின்ஸ் கிளியர் பண்ணிச்சு மெய் மெயின்ஸ் கிளியர் பண்ணி அண்ட் அகெயின் அதே இடத்துல இன்டர்வியூ போனேன் இன்டர்வியூவும் கிளியர் பண்ணேன் அதே இடத்துல கவுன்சிலிங்கு கவுன்சிலிங்கில் போயிட்டு டிஎஸ்பியாக செலக்ட் ஆகிடுச்சு ஸோ நீ என் ஒரு ஒரு டெஸ்டினேஷன் நீ மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணிட்டேன்னு வச்சுக்கவே ஆட்டோமேட்டிக்காக அந்த டெஸ்டினேஷனை நோக்கி நீ யார் என்ன சொன்னாலும் சரி ப்ளீஸ் அவங்கள நீ கன்வின்ஸ் பண்ணுவேன் ஆர் அதர்வைஸ் எதிர்ப்ப இந்த ரெண்டு விஷயம் பண்ணுவேன் ஏதோ ஒன்று பண்ணு ஆனால் நீ நினைச்சத செய் ஏதோ ஒன்று பண்ணு ஆனா நீ நினைச்சத செய் அப்படி பண்ண அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உன்னுடைய நீ திரும்பி பார்க்கும் போது சேஞ்ச் ஆகிருக்கும் இதிலே நான் இருந்திருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக

டைம் வந்து அமையல இந்த போதை பொருள் இப்படிப்பட்டமான எந்த விஷயத்தையும் உன்கிட்ட கொண்டு வராம நல்ல விதத்தில் உன்னுடைய வாழ்க்கையை அமைச்சுக்கோ அதுக்கு என்னுடைய பெஸ்ட் much தேங்க்யூ சோ மச்